ஜி.எஸ்.டி பதிவு சான்றிதழ் தர ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய துணை வணிக வரி அலுவலர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தர்மபுரி நமது பாலக்கோடு ஸ்ரீராம் சில்க்ஸ் வழங்கும் தீபாவளி அதிரடி ஆஃபர். தீபாவளி ஆடைகள் அறிமுக விழா அக்டோபர் ஒன்று முதல் பதினாறாம் தேதி வரை. ஜவுளி வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு மெகா அதிரடி பரிசு மழை. சுபமுகூர்த்த பட்டு ரகங்களுக்கு முப்பது முதல் நாற்பது சதவீத தள்ளுபடி. குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் வாடிக்கையாளர்களில் ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு ஒரு அழகிய ராயல் என்ஃபீல்டு புல்லட் பரிசாக வழங்கப்படும். K J M groups, M G road, Palacode, Dharmapuri. மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த சின்ன மாட்லாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன், வயது இருபத்தி ஒன்பது, டிப்ளமோ படித்துள்ளார். சொந்தமாக சேவை மையம் நடத்தி வருகிறார். ஆட்டோமிஷன் கன்சல்டன்டாக தொழில் செய்யலாம் என முடிவு செய்தவர் அதற்காக ஜி.எஸ்.டி பதிவு சான்றிதழ் பெற வேண்டி இணைய வழியில் விண்ணப்பம் செய்திருந்தார். விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டு ஜி.எஸ்.டி பதிவு சான்றிதழ் வழங்கப்பட்ட நிலையில் திடீரென ஜி.எஸ்.டி எண் முடக்கப்பட்டது. இது தொடர்பாக மணிகண்டன் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பாலக்கோட்டில் உள்ள வணிக வரி அலுவலகத்திற்கு சென்றபோது துணை வணிக வரி அலுவலராக இருந்த ஐம்பது வயதான செல்வகுமார் உனது அலுவலகத்திற்கு நேரில் வந்து கள ஆய்வு செய்து ஜிஎஸ்டியை மீண்டும் செயல்படுத்த வேண்டும், அதற்காக ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத மணிகண்டன் இது தொடர்பாக தருமபுரி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு அலுவலகத்தில் புகார் தெரிவித்தார். லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் அறிவுரைப்படி இன்று மாலை மணிகண்டன் ரசாயனம் தடவிய ஐந்தாயிரம் ரூபாய் நோட்டுகளை துணை வணிகவரி அலுவலர் செல்வகுமாரிடம் கொடுத்தார். அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நாகராஜ் மற்றும் இன்ஸ்பெக்டர் பெருமாள் உள்ளிட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் செல்வகுமாரை கையும் களவுமாக பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் லஞ்சம் வாங்கியது உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் செல்வகுமாரை கைது செய்து தருமபுரி சிறையில் அடைத்தனர். கடந்த இரண்டு மாதங்களில் பாலக்கோட்டில் மட்டும் விஏஓ, போலீஸ் இன்ஸ்பெக்டர், கருவூல அதிகாரி என நான்கு பேர் லஞ்சம் வாங்கியதாக கைதான நிலையில் தற்போது துணை வணிக வரி அலுவலர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அரசு அலுவலர்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.